என்ன ஒரே கிளார் அடிக்குது இந்த கண்ணாடின்னு நினைக்கிறேன். சாப்பிட்டாச்சு, தோசை சாப்பிட்டாச்சு. லைவ் போகுதா? ஐயோ, வாய்ஸை கேட்டு ரொம்ப நாளாச்சே. எப்ப என்ன பண்றது? இன்னொரு மொபைல்லையும் என்னால் லைவ் வர முடியாது. நான் எப்படி வந்து வாய்ஸை கேட்குறது? எப்படியும் லைவ் இன்னும் ஒரு மணி நேரம் ஓடு இல்லை, வரேன். கிளம்பிட்டாங்களா கஸ்தூரி? சிவா சகோதரா வணக்கம் சொல்லியிருக்காங்க. அப்பான்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. முத்துமாரியம்மா லவ் you செல்லம், love you too, love you too Roja. இது வைக்க தெரியாது எனக்கு, இது எப்படி வைப்பாங்க? அம்மா நான் போட்ட மெசேஜ் மேலே போய்விட்டது. மேலே போய்விட்டதா? ஐயோ, என் மூஞ்சியை பார்த்தா எனக்கு மெசேஜ் படிக்க தெரியாது. நான் எங்கே இருந்த புடவை வேற காயுது. மேலே போயிட்டு விட்டதா? எங்கே ராஜீவம்மா என்னை அப்பா என்றே கூப்பிடலாம். ஆமா, நான் அப்பான்னு கூப்பிடலாம்னு சொன்னோன்னே அப்பாவான்னு நன்றி சொன்னேனே, வேற என்ன? ராஜியம்மா இன்று இரவு ஒன்பது மணி லைவ் வாருங்கள். கஸ்தூரி சகோதரி வணக்கம். செல்வதீபா சகோதரி வணக்கம். உழவு பழகு இனிய ம லைவில் சொல்ல மாட்டேன். இல்லையே, நான் படிச்சுட்டேன். எனக்கு தேவைப்பட்டது சகோதரி. பதினஞ்சாம் தேதி படிச்சுட்டேன் எல்லா மெசேஜுமே. அம்மா நான் போட்ட மெசேஜ் மேலே போய்விட்டது. படிச்சுட்டேனே, இதுக்கு மேலே என்ன படிக்கிறது? அதுதான் அம்மா, அதான் சொன்னேன். ஓகே, அப்பா அப்பான்னு சொன்னீங்க, நான் அதுக்கு மிக்க மகிழ்ச்சின்னு சொன்னனே. ரொம்ப சந்தோஷம். அப்பான்னு கூப்பிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்ன ரெண்டாயிரத்தி அஞ்சில் கூப்பிட்டது நான் அப்பான்னு. ஓகே ஓகே, அப்பாங்கிற உறவும் எனக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் அம்மா, அதுதான் அம்மா. ஓகே அப்பா, அப்பா, ஐயோ அப்பான்னு சொல்லும்போதே சந்தோஷம். ஓகே அப்பா, மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி. துண்ணூறு போடு. பல்லு விளக்க, பல்லு விளக்கையில யாராவது துண்ணூறு போடுவாங்களா? ஹார்ட்டு கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. ராஜி சகோதரி என்ன சாப்பாடு? Beetroot rice. Selvanandam hi உழவு சொல்லியிருக்காங்க. துண்ணூறு போடு, பல்லு விளக்கணுமா? பல்லு விளக்க போறேன் அப்படி சொல்லு. அந்த துண்ணூறு இல்லைம்மா, துண்ணூறு போடுறது பயந்ததுக்கு போடுவாங்கல்ல. பேய் பார்த்துட்டு பேய் பிசாசு காத்து கருப்பு பார்த்தாங்கல்ல, அதுக்கு தான் துண்ணூறு போ. பல்லு விளக்குறதுக்கெல்லாம் துண்ணூறு போட மாட்டாங்க. இந்த பிள்ளை புரியாமே துண்ணூறு கேட்டிருக்குமோ இவ்வளோ நாளா. பீட்ரூட் அரிசியா? என்ன அதுக்குள்ளேயும் மெசேஜ் மேலே மெசேஜ் வருது. ஒரு ஜிபி காலி ஆயிடுச்சான். கஸ்தூரி தமிழ் டிவி ஹார்ட் கொடுக்குறாங்க. அப்பா அப்பா அன்புள்ள அப்பா அப்பா அன்புள்ள அப்பா என்னப்பா உங்கள் காதல் கதையை கேட்டால் தப்பப்பா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. பீட்ரூட் ரசியா இல்லை, பீட்ரூட் துருவி தேங்காய்லாம் துருவி மசாலா போட்டு ரைஸை மிக்ஸ் பண்ணி அதே பீட்ரூட் ரைஸ். ம் அப்புறம் ரோஜா குட்டி எப்படிரா இருக்கா? ஐயோ ரோஜா குட்டிக்கா வாய்ஸ் வேற கேட்கணுமே. வாங்க பெங்கன்னு பேசுது ரொம்ப மரியாதையா. ஏன் இந்த பிள்ளை இப்படி பேசுது? வாப்போன்னு பேசுனாதான் நல்லா இருக்கு. ஐயோ வேணாம் சாமி, இப்படி ஒரு தடவை சொல்லிக்கிட்டு தான் நான் இப்போதைக்கு லைவ்ல எதுவும் பேச வேணாம்ப்பா, பயமாக இருக்கு. சிவா ஆறுமுகம் அப்பா, எனக்கு ஒரு அப்பா கிடச்சிருக்காரு. செல்வானந்தம் தம்பி கிடச்சிருக்காரு. செல்லக்குட்டி ரோஜா கிடச்சிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. ஒன்பது மணிக்கு லைவா? ஒம்பது மணிக்கு லைவ்னா அந்த டைமில் கண்டிப்பாக இன்றைக்கி வருவேன். உங்கள் பேச்சு கேட்குறதுக்காகவே வருவேன். லைவில் யார் பேர்? நாலு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க, இல்லைன்னா பாட்டு பாடிடுவேன். தீபா வந்தாங்கள், தீபாவளி கொண்டாடி விட்டு சென்று விட்டார்கள். என்ன மெசேஜ் போட வரலையா? எதுவும் நான் வந்து ஹெல்டு பண்ணிட்டேனா?